ஏங்க, ஷேவ் பண்ணுறதுனா பண்ணணும், அதை விட்டுட்டு பிளேடை வச்சு என்னமோ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க.
யோசிக்கணும்.
என்னத்தை யோசிக்கணுங்கிறீங்க?
யோசிச்சாதான் நமக்கு அறிவும் வளரும், ஒரு காரியத்துக்கு தீர்வும் கண்டுபிடிக்க முடியும். இப்போ எத்தனை வருஷமாக ஷேவிங் பண்ணுறேன், திடீர்னு இதை எடுக்கும் பொழுது யோசித்தேன், இந்த பிளேடு இரும்பு தான், சப்ஸ்டன்ஸ் மாலிகூல்ஸ் வந்து இரும்பு மூலப்பொருள், கத்தி இரும்பு, வீட்டில் இருக்கிற ஜம்பர், சுத்தியல், இந்த ஜன்னலில் இருக்கிற இதெல்லாம், டேபிளில் இருக்கிறது, கட்டலில் இருக்கிறது எல்லாமே இரும்பு தான்.
ஆமாங்க, ஆமாங்க, இரும்பு தான், இரும்பு தாங்க, இரும்பு தான், கம்பிகளெல்லாம் இரும்பு தான், இரும்புகள் இரும்பு தான். ஆமாங்க,
ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலையை செய்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இம்பார்ட்டன்ஸ். இந்த பிளேடை வச்சு நீ மரத்தை வெட்ட முடியுமா?
முடியாது, முடியாதுங்க,
அதே நேரத்தில் ஒரு கத்தி எடுத்து நம்ம ஷேவிங் பண்ண முடியுமா?
கஷ்டம், கிழிச்சிடும், க பண்ண முடியாது.
முடியாது. அது அது ஷார்ப் வராது.
ஆமாங்க,
அதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கிறோம், எல்லாமே ஒன்று போலவே இருந்தாலும் அதன் அதனுடைய பணிகள் வேற வேற. எல்லா மனிதர்களும் ஒன்று போலவே இருந்தாலும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில தேவன் வைத்திருக்கிற நோக்கம் வேற வேற. புரியுதா?
புரியுதுங்க, புரியுது.
அதைத்தான் இப்போ நான் யோசித்தேன். அப்போ எல்லாமே இரும்பு தான், ஆனால் ஒவ்வொரு வேலையை செய்கிறதுக்கு தகுந்தாற் போல் அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் மாறுது.
ஆமாங்க,
நம்ம உடம்புல எடுத்துக்குவேன்,
சொல்லுங்கள்.
தலை, காது, மூக்கு, வாய், கை, கால், நகம், கண், முடி எல்லாமே ஒவ்வொன்றா இருந்தாலும் உள்ளுக்குள்ள லிவர், ஹார்ட்டு, குடல், பெருகுடல், சிறுகுடல், கிட்னி, பிளாடர், இப்படி நிறைய சுரப்பிகள், இப்படி எல்லாமே இருந்தாலும் எல்லாம் சேர்ந்ததும் ஒரு சரீரம்.
ஆமாங்க,
ஆனால் ஒவ்வொன்றுடைய வேலையும் வேற வேற.
வெவ்வேறு.
கரெக்டா?
ஆமாங்க,
அதே போல் இதெல்லாமே சேர்ந்தது தான் நம்மளுடைய முழு சரீரம். ஆக நாம் எல்லாரும் இந்த சரீரமாக இருக்கிறோம். யாரு? எல்லா மனிதர்களும் ஒரு சரீரமாக இருக்கிறோம். ஆனால் ஒவ்வொருத்தருடைய வேலை வேற வேற, ஒவ்வொருத்தருடைய வாழ்வில் தேவன் வைத்திருக்கிற சித்தம் வேற வேற.
வேறு வேறு.
ஆக வேதமோ வேதாகமத்திலையும் ஒரு வசனம் நான் வாசிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம் சொல்லுது.
சரி,
அதை பதினா இதுலேருந்தே வாசிக்கிறேன், அதாவது பதினெட்டுலேருந்தே வாசிக்கிறேன். தேவன் தமது சித்தத்தின்படி அவயங்கள் ஒவ்வொன்றையும் சரீரத்தில் வைத்தார். ஆக ஒரு அவயம், சரீர அவயங்கள், உடல் உறுப்புகள் உருவாக்குறதுல கூட ஒரு தேவ சித்தம் இருக்கு.
இருக்குது.
ஆக தேவன் அதை ஒவ்வொன்றா வச்சிருக்கார்.
அடுத்தது, அவைகள் எல்லாம் ஒரே அவயமாய் இருந்தால் சரீரம் எங்கே? எல்லாமே ஒரே கண்ணு, ஒரே மூக்கு அப்படின்னா மற்ற உடல் உறுப்புகள் இல்லை.
எதுவுமே இருக்காது, பிரயோஜனம் இல்லை
அதனால நமக்கு என்ன இல்லை, பிரயோஜனம் இல்லை. அப்ப கண்ணானது கையை பார்த்து நீ எனக்கு வேண்டுவதில்லை என்றும், தலையானது கால்களை நோக்கி நீங்கள் எனக்கு வேண்டுவதில்லை என்றும் சொல்லக்கூடாது. சரீர அவயங்களில் பலவீனம் உள்ளவைகளால் காணப்படுகிறவைகளே மிகவும் வேண்டியதாக இருக்கிறது.
இருக்கிறது.
மேலும் சரீர அவயங்களில் கனவீனமாய் காணப்படுகிறவைகளுக்கே அதிக கனத்தை நாம கொடுக்கிறோம். நம்மில் ல லட்சணம் இல்லாதவைகளே அதிக அலங்காரத்தை பெறும் அப்படின்னு அப்படியே பவுல் எழுதிட்டு வராரு. ஆகவே சரீரத்திலே பிரிவினை உண்டாயிராமல் அவயங்கள் ஒன்றை குறித்து ஒன்று கவலையாய் இருக்கும்படி தேவன் கனத்தில் குறைவுள்ளதற்கு அதிக கனத்தை கொடுத்து இப்படி சரீரத்தை அமைத்திருக்கிறார். நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயங்களாயும் இருக்கிறீர்கள் அப்படின்னு எழுதுறார். என்ன புரிஞ்சுக்கிறோம்? எல்லாமே வேற வேற. ஒன்று கனமுள்ளதா இருக்கு, இப்ப எலும்பு உறுதி, ஆனா கண்ணிமைகள் உறுதி இல்லை.
ஆமாம், ரொம்ப சாஃப்ட்.
அப்ப இந்த உடல் இருக்கிற சவ்வுகள் இல்லை. அப்ப என்ன புரிஞ்சுக்கிறோம்? கனமுள்ள உடல் உறுப்புகளும் இருக்கு, கனம் இல்லாத இருக்கு. அதே போல கனமுள்ள உடல் பலமுள்ள, பொருளாதார பலமுள்ள, ஆவியில் பலமுள்ள மனிதர்கள் இருக்கிறாங்க. அதுல பலகீனப்பட்டவர்களும் இருக்கிறாங்க. அப்ப அவங்கள நம்ம என்ன பண்ணக்கூடாதான்? என்ன பண்ணக்கூடாதான்?
கனவீனப்படுத்தக்கூடாது.
கனவீனப்படுத்தக்கூடாதான். கிறிஸ்து மகிமையின் தேவன். அவர் பிதாவாகிய தேவனுடைய செல்ல பிள்ளையா இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் நம்மை போல மனு உருவெடுத்ததன் காரணம் நம்மை மீட்பதற்காக. அதற்காக அவர் என்ன செய்தார்? அடிமை ரூபம் எடுத்து வந்தார் என்று பிலிப்பியர்ல வாசிக்கிறோம். ஆக கனமுள்ள தேவன் கனவீனமான ஒரு மனிதனைப் போல பிறந்து நமக்காக பாவ நிவாரண பலியாக, கிருபாதார பலியாக சிலுவையில் அடிக்கப்பட்டு விண்ணரசையும் மண்ணில் உள்ள அந்த பிறவிகளாகிய நம்மையும் ஒன்றிணைத்தார். அது மாத்திரமல்ல, எல்லா மனிதர்களுக்குள்ளும் ஒரு தேவ சித்தத்தை வைத்திருக்கிறார். ஆகவே யாரையும் நாம் என்ன பண்ணக்கூடாது? இவன் வேண்டாம், இவன் வேணும், இவன் பலவீனன், இவன் அறிவில்லாதவன், இவன் இந்த ஜாதி, அவன் அந்த ஜாதி, இவன் பணக்காரன், இவன் ஏழை, இவன் அப்படி, அவன் இப்படி, எதுவும் சொல்லக்கூடாது. கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் ஒன்றாகவே இருக்கிறோம். ஆக இந்த பிளேடை உருவாக்குனதனுடைய நோக்கம் நீட்டாக ஷேவிங் பண்ணி அழகாக இருக்கிறது தான். கத்தியை உண்டாக்குனதன் நோக்கம் நாம் காய்கறிகள் வெட்டுறக்கு, பழங்களை வெட்டுறக்கு பயன்படுத்துறதுக்கு தான். சுத்தியில் உண்டாக்குற நோக்கம் ஒரு காரியத்தை ஆணி அடிக்க அல்லது உடைக்க அல்லது எதுக்காக அது பயன்படுது. ஆக ஒவ்வொன்றுக்கும் ஒரு நோக்கத்தை தேவன் வைத்திருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இந்த வாழுகிற இந்த வாழ்க்கையில உங்களை குறித்த தேவ சித்தம் என்ன என்பதை கண்டுபிடிங்க. தேவனைப் போலவே யாரையும் சிறுமைப்படுத்தாதபடிக்கு ஒரு ஐக்கியமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ நம்மை அர்ப்பணிப்போம். ஆக நாம் எல்லாரும் கிறிஸ்துவினுடைய சரீரங்களிலே நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம். அவர் தலையாய் இருக்கிறார், நாம் சரீரத்தின் அவயங்களாய் இருக்கிறோம். ஆகவே எல்லா பார்ட் ஆஃப் the பாடி, உடல் உறுப்புகள் எல்லாமே வேலை செஞ்சாதான் நம்ம நார்மல். ஒரு பகுதி வேலை செய்யலினாலும் நம்ம பேஷண்ட், நம்ம கை கால் இழுத்துக்கிட்ட மாதிரி ஆயிரும். ஆகவே இழுத்துக்கிட்டு இருக்கிற கிறிஸ்டினா இருக்காதீங்க, ஒன்றிணைந்து இசைந்து இருக்கிற கிறிஸ்தவராக இருங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில வச்சிருக்கிற அந்த திட்டம் நிச்சயமா நிறைவேறும். நீங்க கனப்படுத்தப்படுவீங்க. பரலோகமும் இதையே எதிர்பார்க்கிறது. ஆகவே கர்த்தரை வெளிப்படுத்துவோம். God bless you.